கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல. உதாரணத்திற்கு பார்ப்போமானால், டேவிட் மோர்ஸ் என்னும் அமெரிக்க மிஷனரியும் அவர் இந்தியாவில் ஊழியம் செய்த போது ராம்பாபு என்னும் முத்துக்களை கடலிலிருந்து எடுப்பவரும் நெருங்கிய நண்பர்களானார்கள். டேவிட் ராம்பாபுவின் குடிசையில் மணிக்கணக்காக இருந்து வேதத்தை வாசித்து அவருக்கு ரட்சிப்பின் வழியை போதித்து வந்தார். ராம்பாபுவும் விருப்பத்தோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு வந்தாலும் டேவிட் அவரை கர்த்தரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள சொல்லும் போது ராம்பாபு, பரலோகத்திற்கு செல்ல உங்கள் கிறிஸ்தவ வழி மிகவும் எளிதுதான். அப்படி நான் ஏற்றுக்கொண்டு போனால் ஏதோ தேவன் என்மேல் இரக்கப்பட்டு பிச்சையாக எனக்கு ஒரு இடத்தை கொடுத்ததை போல இருக்கும். அப்படி அல்ல, எனக்கென்று ஒரு இடத்தை நானே உழைத்து பெறப்போகிறேன் என்று கூறினார். டேவிட் என்ன சொன்னாலும் அதை கேட்கும் நிலையில் ராம்பாபு இல்லை. அப்படியே சில வருடங்கள் உருண்டோடின. ஒரு நாள் ராம்பாபு டேவிட்டிடம் ஓடி வந்து, ஐயா, தயவு செய்து எங்கள் வீட்டிற்கு வாருங்கள், ஒரு முக்கியமான செய்தி உங்களிடம் பேச வேண்டும் என்று வருந்தி அழைத்தார். டேவிட் உடனே அவரோடு கூட சென்றார். ராம்பாபு அவரிடம், நான் இப்பொழுது பரலோகத்தில் ஒரு இடத்தை எனக்காக ஆயத்தம் பண்ண புறப்பட்டு போகிறேன். பாம்பேலிருந்து டெல்லிக்கு என் முழங்காலிலே செல்ல போகிறேன். இன்னும் சில நாட்களில் கிளம்ப போகிறேன் என்று கூறினார். டேவிட், உனக்கு என்ன பைத்தியமா? ஏறக்குறைய ஒன்பது நூறு மைல்கள் எப்படி நீ முழங்காலில் செல்ல முடியும்? உன் முழங்கால்கள் என்ன ஆவது? நீ போய் சேர்வதற்குள் உன் கால் என்னவாகும் என்று யோசித்தியா? இந்த விபரீத காரியம் வேண்டாம் என்று பதறி போய் வேண்டினார். ஆனால் ராம்பாபு, நீர் என்ன சொன்னாலும் சரி, நான் போய்தான் ஆக வேண்டும். என்னுடைய உபத்திரவம் இனிமையாக இருக்கும், ஏனென்றால் அது எனக்கு பரலோகத்தில் ஒரு இடத்தை வாங்கி கொடுக்கும் என்றார். அப்பொழுது டேவிட், இல்ல ராம்பாபு, அது உனக்கு இடத்தை ஆயத்தம் பண்ணாது. இயேசு கிறிஸ்து ஒருவரே உனக்காக மரித்து ரட்சிப்பை இலவசமாக வாங்கி கொடுத்திருக்கிறார். அவருடைய கிருபையே உனக்கு பரலோகத்தில் இடம் கொடுக்கும் என்று கூறினாலும் ராம்பாபு பிடிவாதமாக, இல்ல ஐயா, நீர் என்ன சொன்னாலும் என்னை இந்த காரியத்திலிருந்து உம்மால திருப்ப முடியாது என்று திட்டவட்டமாக கூறிவிட்டு உள்ளே சென்று ஒரு சிறிய கையளவு பெட்டியை அவரிடம் கொண்டு வந்து, ஐயா, இந்த பெட்டி என்னிடம் அநேக வருடங்களாக இருக்கிறது. எனக்கு ஒரு மகன் இருந்தான் என்று இழுத்தார். அப்பொழுது டேவிட், நீ என்னிடம் ஒரு மகன் இருந்ததாக இதுவரை சொல்லவில்லையே என்று கேட்டார். அப்பொழுது அந்த வயதான மனிதன் கண்களில் கண்ணீரோடு கூட, ஆமையா, எனக்கு ஒரு மகன் இருந்தான். அவனும் கடலிலிருந்து முத்துக்களை எடுப்பவன். அவன் அதில் மிக சிறந்தவன். அநேக முத்துக்களை அவன் சேகரித்து என்னிடம் கொண்டு வந்து கொடுப்பான். ஒரு தரம் அவன் மிகவும் பிரயத்தனப்பட்டு மிகவும் ஆழத்தில் போய் மிக நேர்த்தியான ஒரு முத்தை என்னிடம் கொண்டு வந்து கொடுத்தான். அந்த முத்து மிகவும் விலை உயர்ந்தது. ஆனால் அது என் மகனின் உயிரை வாங்கி விட்டது.
இந்த முத்தை என்னிடம் கொடுத்து விட்டு அவன் மரித்து போனான். நான் இப்பொழுது டெல்லி போகிறேன். நான் திரும்ப வரப்போகிறேனா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆகவே எனக்கு பிரியமான உங்களுக்கு இந்த முத்தை கொடுப்பதாக முடிவு செய்தேன். தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி கண்களில் கண்ணீரோடு அந்த முத்தை அவரிடம் கொடுத்தான். டேவிட் அதை வாங்கி பார்த்தபோது அவரால் பேச முடியவில்லை. அந்த அளவு மிக அழகாக நேர்த்தியாக அந்த முத்து பளிச்சிட்டது. உடனே அவர் மனதில் மின்னல் போல் ஒரு எண்ணம் பளிச்சிட்டது. இந்த தருணத்திற்காகத்தானே அவர் இத்தனை நாட்கள் காத்திருந்தார். இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தை குறித்து சொல்ல அவர் ஆரம்பித்தார். ஆகவே உடனே ராம்பாபுவிடம், சரி, நான் எடுத்துக்கொள்கிறேன், ஆனால் அதற்கு நான் கிரயம் செலுத்துவேன் என்று கூறினார். அப்பொழுது ராம்பாபு, இந்த முத்து மிகவும் விலையேற பெற்றது, இதற்கு எந்த விலை கொடுத்தாலும் போதாது, உங்களுக்கு இதை நான் பரிசாகத்தான் தருகிறேன் என்று கூறினார். அப்பொழுது டேவிட், இல்ல ராம்பாபு, இந்த முத்தை பெறுவது எனக்கு பெருமை, ஆகவே நான் இதற்கு விலை கொடுத்தே ஆக வேண்டும், இதற்காக நான் உழைத்து உனக்கு விலையாக கொடுத்தே ஆவேன் என்று உறுதியாக சொன்னார். ராம்பாபு அதற்கு பதிலாக, ஐயா, உமக்கு புரியவில்லையா? என்னுடைய ஒரே மகன் தன் உயிரையும் இரத்தத்தையும் கொடுத்து இந்த முத்தை எடுத்து கொடுத்திருக்கிறான். அதற்கு எந்த விலை கொடுத்தாலும் தகாது. இதை நான் விற்க முடியாது. இதை உமக்கு இலவசமாக தருகிறேன் என்று தொண்டை ததும்ப கண்களில் கண்ணீரோடு கூட கூறினான். அப்பொழுது மிஷனரி ராம்பாபு, இதைத்தான் நான் உனக்கு இத்தனை நாட்களாக உன்னிடம் கூறி வந்தேன். தேவன் உனக்கு ரட்சிப்பை இலவசமாக கொடுத்திருக்கிறார். அது மிகவும் விலையேற பெற்றது. அதை எந்த மனிதனும் விலை கொடுத்து வாங்க முடியாது. எந்த மனிதனானாலும் சம்பாதிக்கவும் முடியாது. எந்த மனிதனின் நல்ல குணங்களும் இது சம்பாதிக்க முடியாது. ஏனென்றால் இது தேவன் தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவருடைய மாசில்லாத இரத்தத்தை சிந்தி ரட்சிப்பை வாங்கி கொடுக்க வைத்தது. உன்னுடைய எந்த புண்ணிய யாத்திரையும் எந்த காணிக்கைகளும் எந்த நற்கிரியைகளும் எந்த தியாகமும் அதற்கு ஈடாகாது. ஆனால் நீ ஒரு பாவி என்று உணர்ந்து அவரிடத்தில் வந்து அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டால் அதுவே உன்னை பரலோகத்தில் சேர்க்கும். நான் உன்னுடன் அன்பின் பரிசாக இந்த முத்தை தாழ்மையோடு கூட பெற்றுக்கொள்கிறேன். நீ தேவனின் இந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை, தம்முடைய மகனையே கொடுத்து சம்பாதித்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்வாயா என்று உருக்கத்தோடு கண்களில் கண்ணீரோடு கேட்டார். அப்பொழுது அந்த வயதான மனிதனுக்கு புரிய ஆரம்பித்தது. அவர், ஐயா, இப்போது எனக்கு புரிகிறது. மூன்று வருடங்களாக இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டேன். ஆனால் அவருடைய ரட்சிப்பு இலவசம் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது. சில காரியங்கள் என்னை விலை கொடுத்தாலும் வாங்க முடியாது. இதோ ரட்சிப்பதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று அப்போதே ரட்சிப்பை இலவசமாக பெற்றுக்கொண்டார்.
ஆம், நாம் எத்தனை கோடி கொடுத்தாலும் தேவன் தம் ஒரே பேரான குமாரனின் ரத்தத்தை சிந்தி பெற்றுக் கொடுத்த ரட்சிப்பை சம்பாதிக்க முடியுமா? அவருடைய ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள கிருபை செய்தாரே. நாம் எத்தனை பாக்கியவான்கள். அவருடைய அன்பு என்னவென்று சொல்வது? உங்களுக்கு தெரிந்த நபர்களோடு கூட இந்த சம்பவத்தை கூறி அவர்களையும் ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை துதிக்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தாரே, உமக்கு நன்றி. இந்த ரட்சிப்பை நாங்கள் என்ன விலை கிரயம் கொடுத்தாலும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் எங்களுக்கு விளக்கினீரே, உமக்கு நன்றி. இந்த விலையேற பெற்ற அன்புக்கு பாத்திரராக நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.